வணக்கம். பி டி நியூஸ் செய்தி சேனலுக்காக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த சுமைதாங்கி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்திற்கு அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று மதியம் இரண்டு மணி அளவில் மகாபாரத சொற்பொழிவு சிறப்பான முறையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த செய்தி தொகுப்பு. இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் நம்பர் நாற்பத்தி ஏழு சுமைதாங்கி கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் இந்த ஆண்டுக்கான அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்ட இந்த விழாவானது திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவம், சுபத்திரை திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடந்து முடிந்து இன்று காலையில் சிறப்பான முறையில் ஜலம், அதாவது தண்ணீரை ஜலமாக குடத்தில் அதை எடுத்து ஊர்வலமாக சுமைதாங்கி முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வந்து ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு அபிஷேகம் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, குறிப்பாக குங்கும அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் போன்ற சிறப்பு வாய்ந்த மூலிகைகளை கொண்டு இன்று ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பின்பு ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், மகா தீபாராதனை நடந்து முடிந்து வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் மங்கள பொருட்களோடு இனிப்புகள் கொடுத்து பிரசாதங்கள் கொடுத்து சிறப்பிக்கப்பட்டன. இதில் சுமைதாங்கி கிராமத்தில் இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், கோவில் நிர்வாகிகள், விழா குழுவினர், இளைஞர் படையினர், இளம்பெண்கள் மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி.